இராணுவ வேலை செஞ்சவங்க ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க திரைத்துறையில் ரிட்டையர் ஆங்கிறவங்களாம் சிஎம் ஆகிறாங்க ஓரிரு படங்களை வெற்றிகரமாக கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை நம்ம பார்க்குறோம் ஏன்னா திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு இங்கே கட்டமைச்சிருக்கு ஒரு நல்ல தேசத்தில் முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது நீங்கள் கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது அந்த இருக்கையில் தான் இருக்கிறது நாம் அதுக்கு பெருசாக ஆசைப்படுற எல்லாருமே சிஎம் ஆகணும் தான் நாம் ஆசைப்படுறோம் நமக்கு தெரிஞ்சது சீஃப் மினிஸ்டர் தான் ரொம்ப அல்டிமேட் பவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் உண்மை அது இல்லை இது வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் மாதிரி தான் இது உண்மையான அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் எங்கே இருக்கும்னா கான்ஸ்டியூஷன் பா பிரகாரம் பார்த்தா டெல்லியில் தான் இருக்குது பிரதமர் பதவி தான் இருக்குது இப்போ தமிழர்கள்கிட்ட யாருக்கிட்டும் பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது ஒரு தேசிய அரசியலை பேசணும் தேசிய அளவில் வந்து நம்ம ஒரு சக்தியாக மாறணும் அடுத்து நாம் வந்து பிரதமர் இருக்கே நோக்கி நகரணும் பல பேர் திரைத்துறையில் தீவிரமான ஈடுபாடு உள்ளவர்கள் கட்சி தொடங்கினார்கள் கலைஞரும் திரைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்தான் இன்றைய முதல்வரும் திரைப்படத்தில் ஓரிரு படங்களில் நடித்தவர்தான் ஜெயலலிதா அம்மையார் திரைத்துறையில் இருந்து வந்தவர்தான் இப்போ விஜய் வரையிலும் தமிழக அரசியலில் திரை உலகம் எந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டிருக்கிறது அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது அந்த கவர்ச்சி இன்னும் திரை கவர்ச்சி இன்னும் பாடில்லை என்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் திரைப்படங்கள் எடுக்கப்படுகின்றன திரை நாயகர்கள் பலர் புகழ்பெற்று விளங்குகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க நான் தமிழ்நாட்டில் தான் நிறைய ஸ்டார் சூப்பர் ஸ்டார் சுப்ரீம் ஸ்டார் அல்டிமேட் ஸ்டார் பவர் ஸ்டார் நம்ம படத்தில் பவர் ஸ்டார் இந்த பவர் ஸ்டாருங்கிற பேர் நான் தான் வச்சேன் அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சகோதரர் கொஞ்ச நாள் எங்கள் கட்சியில் பொறுப்பில் இருந்தார் அவர் ஒரு நிகழ்ச்சியில் அவருடைய பிறந்த நாள் ஒரு நிகழ்ச்சியில் அவருக்கு இந்த அவருடைய கூட இருந்த எல்லாம் இந்த பேரை வைக்கணும்னு சொன்னப்போ நான் பவர் ஸ்டார்னு ஆங்கிலத்தில் வருது ஏதாவது தமிழில் சொல்லுங்க என்ன எல்லார் மாதிரி ஆங்கிலத்தில் ஏன் பேர் வைக்கணும் இல்லை இல்லை அதெல்லாம் தமிழெலாம் வச்சா இடப்படாது பவர் ஸ்டார்னு சொல்லுங்கன்னு என்ன கட்டாயப்படுத்துனாங்க ஆனால் அது நான் வச்சேங்கிறதுனால ஆகலை அவருடைய உழைப்பால் அந்த பேர் நல்லா ரீச் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட இப்போ நம்ம பேராண்டி படத்துலையும் பவர் ஸ்டார் நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஆகிடுச்சு அவர் தங்கமணி வந்து என்னை பார்த்தபோது சொன்னார் பவர் ஸ்டார் இதில் நினச்சிருக்காரு நான் அன்றைக்கி வருவார்னு எதிர்பார்த்தா அவர் வரல எந்த மாநிலத்திலும் திரைத்துறை அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை மம்முட்டி இருக்கிறார் கேரளாவில் இங்கே கன்னடத்தில் ராஜ்குமார் இல்லை அவர் இங்கே என்டிஆர் இங்கே எம்ஜிஆர் ரெண்டு பேர் தான் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை திரைத்துறையின் மூலமாக ஏற்படுத்தியவர்கள் அவரும் கட்சி ஆரம்பித்த அஞ்சு வருஷத்தில் ஆட்சி பிடிச்சார் இவர் கட்சி ஆரம்பித்த ஏழு வருஷத்தில் ஆட்சி பிடிச்சார் ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளே திரைத்துறை சார்ந்தவர்கள் இயக்குநராகவோ இசையமைப்பாளராகவோ அல்லது கதாநாயகராகவோ கதாநாயகியாகவோ நடித்தவர்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆழமாக சிந்திக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க ரொம்ப நம்ம நாமே அது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்தமேல ஒருத்த எழுதியிருந்தான் இராணுவ வேலை செஞ்சவங்க ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க திரைத்துறையில் ரிட்டையர் ஆகுறவங்களாம் சிஎம் ஆகுறாங்க தமிழ்நாட்டு அரசியல் அப்படி இருக்குது அப்படின்னு ராணுவத்துறையில் ரிட்டையர் ஆகுறவங்களாம் வாட்ச்மேன் வேலை மாதிரி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க நான் திரைத்துறையில் ரிட்டையர் ஆகிறவங்க அல்லது விஆர்எஸ் கொடுக்குறவங்க வாலண்டியாக கொடுத்துட்டு வராங்க இல்லையா இன்னும் நல்லா இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்க முடியும் ஆனாலும் நான் அதை விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறது பட் இங்கே அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சருக்கான கனவோடு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஏதோ ஒரு வகையில் திரைப்படம் அல்லது திரைத்துறை தமிழர்களை ஆளுமை செய்கிறது ஆதிக்கம் செய்கிறது இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த துறையில் கதவு திறந்தது சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது பல பேர் கூப்பிட்டாங்க நான் அதை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன் இப்போ உங்களை மாதிரி இயக்குநர்கள் வந்து அழைத்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கேற்க செய்கிற போது இந்த கலை அளவுக்கு மக்களோடு நெருக்கமானதாக இருக்கிறது மக்களை பற்றி தானே திரைத்துறை பேசுகிறது மக்களிடமிருந்து அந்நியப்படவில்லை மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்வியலை அவர்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை நெருக்கடிகளை அழகியலாக கொண்டு வந்து நம் கண்முன்னே நிறுத்துகிறார்கள் கோர்வைப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் இசை பின்னணியோடு அதற்கு பெரும் அளவில் உயிர்ப்பை கொடுக்கிறார்கள் அதில் வருகிற இசையும் ஒளி வெள்ளமும் காணும் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறது இப்போ அதில் சொல்லப்படுகிற கருத்துக்கள் மக்கள் உள்ளத்தில் பதிகிறது இப்போ மக்களிடமிருந்து அந்நியப்படுகிற ஒன்று அல்ல அந்நியப்பட்ட ஒன்று அல்ல மக்களின் இயல்பான வாழ்வை வாழ்வியலை பேசுகிற ஒன்று இதை எந்த அளவுக்கு நேர்மறையாக கையாள முடியும் பாசிட்டிவாக இதை ஹேண்டில் பண்ண முடியும் கையாள முடியும் அப்படிங்கிறது அந்த அந்தந்த இயக்குநருடைய பார்வையை பொறுத்தது கதாநாயகனும் கதாநாயகியும் இயக்குனர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க ஆனால் இயக்குநருடைய பார்வை முற்போக்கானதாக இருந்தால் ஓரிரு படங்களை வெற்றிகரமாக கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை நம்ம இங்கே பார்க்குறோம் ஏன்னா திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு உளவியல் இங்கே கட்டமைச்சிருக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டா போதும் அடுத்து முதலமைச்சர் நாற்காலிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது ஆனால் ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும் தேசத்தில் முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது நீங்கள் கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது அந்த இருக்கையில் தான் இருக்கிறது நாம் அதுக்கு பெருசாக ஆசைப்படுறேன் எல்லாருமே சிஎம் ஆகணும்னு தான் நாம் ஆசைப்படுறோம் நமக்கு தெரிஞ்சது சீஃப் மினிஸ்டர் தான் ரொம்ப அல்டிமேட் பவர் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் உண்மை அது இல்லை இது வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் மாதிரி தான் இது ஒரு கலெக்டருக்கும் கீழே இருக்கிற ஏதாவது ஒரு பெரிய அளவில் இதை வந்து நீங்கள் கொள்கை முடியலாம் எடுக்க முடியாது சமூக மாற்றங்களை பெருசாக செய்ய முடியாது ஒரு ஊழல் இல்லாத அரசியனால் ஒரு மாநிலத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லலாம் மாநில உரிமைகளை தற்கா பாதுகாக்க முடியும்னு நம்ம சொல்லலாம் ஆனால் உண்மையான அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் எங்கே இருக்குன்னா கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் பார்த்தா டெல்லியில் தான் இருக்குது பிரதமர் பதவி தான் இருக்குது இப்போ தமிழர்கள்கிட்ட யார்கிட்டமே பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது ஒரு தேசிய அரசியலில் பேசணும் தேசிய அளவில் வந்து நம்ம ஒரு சக்தியாக மாறணும் அடுத்து நாம் வந்து பிரதமர் இருக்கையை நோக்கி நகரணும் ஒரு பிரதமர் ஆகிட்டால் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கும் நம்ம தீர்வு காண முடியும் மாநில முதலமைச்சரானால் ஆக முடியாது செய்ய முடியாது இன்னும் அந்த அடிப்படையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாமல் இருக்குது வந்து முதலமைச்சர் ஆகிட்டால் போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க முடியவே முடியாது ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேரில் ஒரு ஆள் அவ்வளோதான் ஐநூற்றி நாற்பத்தஞ்சி எம்பிக்கெல்லாம் ஒரு நாற்பது எம்பி தான் இங்கேருந்து போகிறோம் மிச்சம் ஐநூறு பேர் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க அவெல்லாம் சேர்ந்து தான் பெரும்பான்மை கருத்தை உருவாக்க முடியும் ஒரு கொள்கை முடிவு எடுக்க முடியும் நான் அதை குறைச்சி மதிப்பில்லை ஒரு ஒப்பீடு நமக்கு தேவை எப்படி எது எது வந்து அதிகாரம் பெற்ற பதவி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்கிறது இப்போ எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் நாம் பேசுகிற அரசியல் திரைப்படங்களில் நாம் பேசுகிற அரசியல் இன்றைக்கு உலகமே ஜனநாயகத்தை வலியுறுத்துகிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம் ஏன்னா ஒரு காலத்தில் மன்னராட்சி காலம் இருந்துச்சு அப்போ எதேச்சதிகாரமான போக்கு இருந்துச்சு அதெல்லாம் இன்றைக்கி எந்த நாட்டிலும் இல்லை எல்லா நாடுகளும் ஜனநாயக அரசுகளாக இன்றைக்கி மாறியிருக்கிறது ஜனநாயகம்தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அதுதான் இன்றைக்கி நம்மளெல்லாம் இந்த சுதந்திரத்தை தருது அதுதான் பேச வைக்குது அதுதான் நம்மளை வந்து உரிமைகளை கோர வைக்குது அதுதான் நம்மளை வந்து இப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை அது தருகிறது ஜனநாயகம் தான் சுதந்திரத்தை தருகிறது அந்த ஜனநாயக சிந்தனை அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் ஆழமாக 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 மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் பாகுபாடு கூடாது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பின் அடிப்படையில் இல்லை ஆணும் பெண்ணும் சமமானவர்கள்தான் எந்த பாகுபாடும் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது கூடாது இப்போ இதையெல்லாம் நாம் வந்து ஏதாவது ஒரு ஒரு வசனத்தில் போகிற போக்கில் அதை சொல்லும்போது அது ஆழமாக ஒரு குழந்தையின் உள்ளத்தில் பதியும் சாதி பெருமிதம் பேசுறதுங்கிறது பழமைவாதம் சாதிலாம் வேண்டாம் நாம் எல்லாம் வந்து ஜனநாயகமாக சமத்துவமாக சகோதரத்துவமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறது இடதுசாரி அரசியல் முற்போக்கு சிந்தனை அவ்வளோதான் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நீ கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தாதான் ஒரு இடதுசாரி முற்போக்குன்னு அர்த்தம் கிடையாது ஜனநாயகத்தை நம்பினாலே அது இடதுசாரி சிந்தனை தான் அது முற்போக்கு சிந்தனை தான் ஜனநாயகத்தை நம்புறதுங்கிறது வேறு என்ன சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் அவ்வளோதான் டெமோக்ரஸி நான் பேசுகிறதுக்கு சுதந்திரம் நான் கருத்து சொல்கிறதுக்கு சுதந்திரம் நான் இந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு சுதந்திரம் இந்த மாதிரியான அரசியலை பேசுவதற்கு சுதந்திரம் இதெல்லாம் அனுமதிக்கிறது தான் ஜனநாயகம் அதை விட சகோதரத்துவங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது இது ரெண்டும் இருந்தால் தான் சமத்துவங்கிறதே நிகழும் இப்போ உலகம் முழுக்க என்ன போராட்டம் நடக்குதுன்னா அது ஜென்சி ரெவல்யூஷன்ன்றாங்க இப்போது நேபாளத்தில் நடந்தது இலங்கையில் நடந்தது இப்போ மொரோக்காவில் அது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க இந்த புதிய தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இளம் தலைமுறையின் புரட்சி இந்த சோசியல் மீடியா தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க எதுவாக இருந்தாலும் ஒன்று ஒன்றுக்கு தான் போராடுறாங்க என்னென்னா ஈக்குவாலிட்டிங்கிறது தான் சமத்துவங்கிறது தான் அதுதான் ஜனநாயக சிந்தனை இப்போ அந்த உணர்வு தங்கமணி அவரிடத்தில் இருப்பதனால்தான் அவர் திருமாவளவனை தேடி வந்தார் என்று நான் நம்புகிறேன் அந்த உரிமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் தங்கமணி அவர்களின் இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் அவர் எடுத்திருக்கிற இந்த திரைப்படம் அவரே இங்கே சொன்னார் நான் சிறப்பாக பண்ணியிருக்கிறேன் இந்த படம் கட்டாயம் வெற்றி பெறும் உங்கள் ஆதரவோடு என்று சொன்னார் அவருடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு ஜனநாயக சிந்தனை உள்ள அனைவரும் ஆதரவு நல்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த திரைப்பட குழுவை சார்ந்த அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்